ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் கோயில். திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணர்தஞ் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைகடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கற்றானை கங்கைவார் சடையான் தன்னை காவிரி சூழ் வலஞ்சுழியின் கருதியானை அற்றார்க்கும் அளந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரம் புகுவானை அறிந்தோமன்றே. மற்றாரும் தன்னொப்பார் இல்லாதானை வானவர்களே பொழுதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கருமானின் உரியதலே உடையா வீக்கி கனைகழல்கள் கலந்தொளிப்ப அனல்கை ஏந்தி வருமான திரள் தோள்கள் மட்டித் தாட வளர்மதியஞ் சடைக்கணிந்து மாநேர் நோக்கி அருமான வான்முகத் தாளமர்ந்து காண அமரர் கணம் முடிவணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம்பெருமானை அரணை மூவா மருந்தமரர்க்கு அருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் குலவரையும் மண்ணும் விண்ணும் திருந்தொழிய தாரகையுந் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓரிரண்டும் பிறவுமாய பெருந்தகையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அருந்துணையை அடியார்த்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல்ஞால தகத்துள் தோன்றி வருந்துணையுஞ் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனைமேல் வரும்பயனைப் போக மாற்றிப் பொதுநீக்கித் தனைநினைய வல்லோர்க் கென்றும் பெருந்துணையைப் பெரும்பற்ற புலியூ ரானைப் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கரும்பமரும் மொழிமடவாள் பங்கன் தன்னைக் கனவயிர குன்றனைய காட்சி யானை அரும்பமரும் பூங்கொன்றைத் தாரான் தன்னை அருமறையோ டாரங்க மாயினானை சுரும்பமரும் கடிபொழில்கள் சூழ்தென் னாரூர்ச் சுடர்க்கொழுந்தைத் துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும்பொருளைப் பெரும்பற்ற புலியூ ரானைப் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. வரும்பயனை எழுநரம்பி னோச யானை வரைசிலையா வானவர்கள் முயன்ற வாழி அரும்பயசெய உணர்புற மெரிய கோத்த அம்மானை அலைகடல் நஞ்ச இன்றான் தன்னை சுரும்பமரும் குழல்மடவார் கடைக்கண் நோக்கிற் துளங்காத சிந்தையராய்த் துறந்தோ ருள்ள பெரும்பயனைப் பெரும்பற்ற புலியூ ரானைப் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரானை ஈருரிவை போர்வ யானை காமரும் பூங்கச்சி ஏகம்பன் தன்னை ஆரேணு மடியவர் கட்கணியான் தன்னை அமரர்களுக் கரிவரிய அளவி லானை பாரோரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரைப் பரனை என்னில் பேரானைப் பெரும்பற்ற புலியூ ரானைப் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. முற்றாத பால்மதியஞ் சூடி னானை மூவுலகுந் தானாய முதல்வன் தன்னை செற்றார்கள் புறமூன்றுஞ் செற்றான் தன்னை திகழொளியை மரகதத்தைத் தேனைப் பாலை குற்றாலத் தமர்ந்துறையும் குழகன் தன்னைக் கூத்தாட வல்லானைக் கோனை ஞானம் பெற்றானைப் பெரும்பற்ற புலியூ ரானைப் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரொளிய திருமேனி செங்கண் மாலும் கடிகமலந் திருந்தயனும் காணா வண்ணம் சீரொளிய தளர்பிழம்பாய் நின்ற தொல்லை திகழொளியைச் சிந்தைதனை மயக்கந் தீர்க்கும் ஏரொளியை இருநிலனும் விசும்பும் விண்ணும் ஏழுலகும் கடந்தண்ட தப்பால் நின்ற பேரொளியைப் பெரும்பற்ற புலியூ ரானைப் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம்.